الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எமது தஸ்ஹீஹு திலாவா வகுப்பில் நாம் அஹ்காமு நூன் சாக்கின வத்தன்வீன், அதாவது சுகூன் பெற்ற நூன் தன்வீன் உடைய அந்த பாடத்தில் அதனுடைய இறுதி சட்டமாகிய இஹ்ஃபாவை பற்றி நாம் சென்ற வாரத்தில் பார்த்தோம். எப்பொழுது நாம் அந்த நூனை, தன்வீனில் இருக்கக்கூடிய அந்த நூனை இரண்டையும் எப்பொழுது மறைக்க வேண்டும், அதனுடைய எழுத்துக்கள், அதே போன்று அதனை மறைக்கக்கூடிய முறைகள், சரியான முறை எப்படி இருக்க வேண்டும் என்ற விடயங்களை பார்த்தோம். அதில் ஒரு விடயம் மிகதமாக இருக்கிறது. அதாவது சுகூன் பெற்ற நூன், அதே போன்ற தன்வீன், இந்த இரண்டும் வல்லினமான எழுத்துக்கள் அதனை அடுத்து வரும் பட்சத்தில், அதாவது சாது, வாது, காஃப், அதே போன்று பா, வா, இந்த எழுத்துக்கள், இன்னும் கைன், ஹா இருக்கிறது, ஆனால் அது இவ்ஹாருடைய எழுத்துக்கள். மொத்தமாக 7 எழுத்துக்கள் வல்லினமான ஹுஸ்ஸ, பக்தின், கிப், அதாவது ஹா, சாது, வாது, பா, வா, காஃப், கைன், ஹா, இந்த எழுத்துக்களில் சுமார் 5 எழுத்துக்கள் இஹ்ஃபா சம்பந்தமான வல்லினமான எழுத்துக்களாக கருதப்படுகின்றன. இவை இந்த சுக்கூன் பெற்ற நூன் அல்லது தன்வீனுக்கு பின்னால் வருமாக இருந்தால் அந்த இஹ்ஃபாவும் வல்லினமானதாக இருக்கும். உதாரணமாக மின் கபில், அங்கே காஃப் வல்லினமான எழுத்து. வல்லினமாக எழுத்துன்னு சொல்லும் பொழுது நாவு அந்த வாய்க்கு உள்ளே உள்ள அந்த மேல் பகுதியை அடையக்கூடிய எழுத்துக்கள் தான் இஸ்திஅலாவுடைய, அதாவது வல்லினமாக எழுத்துக்களாக கருதப்படும். பாருங்கள், சாது, வாத் என்று வாத், பா, வா, காஃப், இந்த அனைத்துமே நாவு மேலே உள்ள அந்த முகட்டில் படக்கூடிய விதத்தில் தான் அந்த எழுத்துக்கள் வெளியாகக்கூடியவைகளாக இருக்கின்றன. இதனால் இதனை இஸ்திஅலா, அதாவது உயர செல்லக்கூடிய, நாவு உயர்ந்து சென்று வெளிப்படக்கூடிய எழுத்துக்களாக அவைகள் கருதப்படுகின்றன. ஆகவே இந்த எழுத்துக்கள் சுகூன் பெற்ற நூன் அல்லது தன்வீனுக்கு பின்னால் வரும் பொழுது அந்த இஹ்ஃபாவுடைய மொழிச்சலும் மிகவும் அதாவது வல்லினமாக இருக்கும். உதாரணமாக காஃபை பார்க்கும் பொழுது மங்கான மங்கான என்பதாக சொல்வோம். மங்கான மின் கபில் என்று காஃபை மொழியும் பொழுது அதனை நாம் வல்லினமாக மொழிகிறோம். ஆகவே இதுவும் அந்த இஹ்ஃபாவில் நாம் கவனிக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. அடுத்ததாக இன்று நாம் மிக முக்கியமான தஜ்வீத் கலையில் மிக முக்கியமான ஒரு பாடத்துக்கு நுழைய இருக்கிறோம். அதுதான் மத்துடைய பாடமாக இருக்கிறது. இந்த மத்துடைய பாடத்தை பொறுத்தவரையில் அநேகமாக ஓதக்கூடியவர்கள், தஜ்வீதை கற்றுக்கொண்டவர்கள் கூட அதில் மிக தரக்குறைச்சல் செய்யக்கூடிய ஒரு பழக்கம் இருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. ஆகவே இதில் நாம் பொடுபோக்கு செய்யாமல் மிக கருத்தில் கொண்டு சரியாக அதனுடைய சட்டங்களை கற்று ஏனைய சட்டங்களை நாம் சரியாக கற்று செயல்படுத்த வேண்டும் என்பதை போன்றே இதனையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஓதல் எப்படி இருந்தது என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கான யமுத்து மத்தன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீட்டி ஓதக்கூடியவர்களாக இருந்தார். இது புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கிதாப் ஃபதாயில் குர்ஆனில் இதனை கொண்டு வந்திருக்கிறார்கள். 5045வது ஹதீஸ் இல் வருகிறது. ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சஹாபாக்களுக்கு இதனை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னாரிடத்தில் குர்ஆனை தனக்கு ஓதி காட்டுமாறு கேட்டார்கள். அவர்கள் கேட்கிறார்கள், அக்ரஉ அலைக வ அலைக உன்சில், உங்களுக்கு இறக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில் குர்ஆன் உங்களுக்கு தான் இறக்கப்பட்டிருக்கிறது, அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு நான் ஓதி காட்ட முடியுமா என்று கேட்ட ஒரு சஹாபி. இந்த சஹாபி அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவருடைய ஒரு தோழருக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார், ஓதி காட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த மனிதர், இன்னம ஸதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாகீன், இந்த ஃபுகரா என்ற அந்த இடத்தில் அவர்கள் மத்து செய்யாமல் நீட்டாமல் ஓதுகிறார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், மா ஹாகதா அக்ரஅனீஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி எனக்கு ஓதி காட்டவில்லை, நபி அவர்கள் எனக்கு இப்படி ஓதி காட்டவில்லை என்று சொல்லிவிட்டு சொன்ன பொழுது அந்த சஹாபி அதனை ஓதி காட்டுங்கள் என்று கேட்ட பொழுது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதனை நீட்டி மத்து செய்து ஓதி காட்டியதாக இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முஅஜமுல் கபீரில் கொண்டு வந்திருக்கிறார். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படி இந்த தஜ்வீத், பொதுவாக தஜ்வீதுடைய நாம் கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த விடயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொட்டும் தொடர்ச்சியாக நம்மை வந்தடைந்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. ஆகவே நாம் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வாரங்களில் நாம் மத்துடைய வகைகளை பார்க்கும் பொழுது இந்த வகைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கிராத்தில் தான் ஓதும் பொழுதும் ஓதலை கற்றுக் கொடுக்கும் பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனித்து செய்த விடயங்களை இமாம்கள் அதனை ஆய்வு செய்து எப்படி எந்த இடத்தில் ஒவ்வொன்றை செய்திருக்கிறார்கள் என்பதை வைத்து ஒவ்வொரு மத்தை வகைப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே மத்து என்று சொல்லும் பொழுது மத்து என்றால் என்ன? முதலில் மத்து என்றால் நீட்டுதல் என பொருள்படும். அதனை நாம் நீட்டி ஓதுவதற்கு சொல்லப்படுகிறது. பொதுவாக மத்து என்று சொல்லும் பொழுது அரபு பாஷையில் எதையும் நீட்டுவதற்காக வேண்டி இந்த வார்த்தையை உபயோகிப்பார்கள். தஜ்வீத் கலையில் மத்து உடைய அல்லது லீனுடைய எழுத்துக்களில் ஒரு எழுத்தின் சப்தத்தை நீட்டி ஓதுவதாகும். அதாவது மத்துடைய எழுத்துக்கள் இருக்கிறது. மத்துடைய எழுத்துன்னு சொல்லும் பொழுது வாவ் அலிஃபியா, அதனை இலேசுக்காக வேண்டி வாய் என்று சொல்வார்கள். வாவ் அலிஃபியா, இந்த மூன்றும் மத்துடைய எழுத்துக்கள். இதே எழுத்துக்களில் யாவும் வாவும் லீனுடைய எழுத்துக்கள் என்றும் சொல்வார்கள். அதாவது மத்துடைய எழுத்துக்கள் என்று சொன்னால் வாவ் அதற்கு சுக்கூன் செய்யப்பட்டு அதற்கு முன்னுள்ள எழுத்து தம்மு செய்யப்பட்டிருக்க வேண்டும். வாவுக்கு சுக்கூன் வந்திருக்கும், அதற்கு முன்னால் தம்மு வந்திருந்தால் தான் மத்துடைய வாவ் என்று சொல்வோம். அதே போன்று அலிஃபுக்கு சுக்கூன் வந்து அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய எழுத்துக்கு ஃபத்ஹாவும், யாவுக்கு சுக்கூன் வந்து அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய எழுத்துக்கு கஸ்ராவும் வந்திருந்தால் தான் நாம் இவைகளுக்கு மத்துடைய எழுத்துக்கள் என்று சொல்லுவோம். உதாரணத்தை பாருங்கள். வாவுக்கு சுக்கூன் வந்து அதற்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு தம்முக்கு தஹலு முன்னால் இருக்கிறது அந்த உதாரணம். இங்கே பாருங்கள், தஹலு என்று வந்திருக்கிறது. வாவுக்கு சுக்கூன் வந்திருக்கிறது, லாமுக்கு தம்மு வந்திருக்கிறது. யதுஉ வாவுக்கு சுக்கூன், ஐனுக்கு தம்மா. யஹாஃபூன ஃபூன என்று சொல்லும் பொழுது ஃபாவுக்கு தம்மா, வாவுக்கு சுக்கூன், ஃபாவுக்கு தம்மா வந்திருக்கிறது. ஆகவே இதே இந்த வடிவத்தில் வரும் பொழுதுதான் மத்துடைய வாவு. இதற்கு மாறாக இந்த வாவுக்கு ஃபத்ஹா வந்து வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக வல்லதீன என்று நாம் ஓதும் பொழுது வாவுக்கு என்ன வந்திருக்கும்? ஃபத்ஹா வந்திருக்கும். அப்படி ஃபத்ஹா வந்தால் நாம் மத்துடைய வாவ் என்று அதற்கு சொல்ல மாட்டோம். அதே போன்று அலிஃபை எடுத்து பாருங்கள். அலிஃபை பிமா பிமா என்று சொல்லும் பொழுது பாருங்கள், மாவுக்கு பின்னால் ஒரு அலிஃப் வந்திருக்கும். அலிஃபை பொறுத்தவரையில் எப்பொழுதுமே அது சுக்கூன் செய்யப்பட்டு மட்டும்தான் இருக்கும். ஃபத்ஹா வந்தால் அதற்கு நாம் ஹம்சா என்று சொல்லுவோம். மாறாக அலிஃப் என்று சொல்லும் பொழுது சுக்கூன் தான் இருக்க வேண்டும். அதுதான் அரபு பாஷையில் அலிஃபாக கருதப்படுகிறது.
பிமாவை பாருங்கள், மீமுக்கு ஃபத்ஹா வந்து அலிஃப் வந்து அதற்கு முன்னால் உள்ள மீமுக்கு ஃபத்ஹா வந்திருக்கிறது. பிமா. அலா என்று சொல்லும் பொழுது அங்கே யாவுடைய வடிவத்தில் அலிஃப் வரையப்பட்டிருக்கிறது. அலா. இந்த அலிஃபுக்கு முன்னால் உள்ள லாமுக்கு என்ன வந்திருக்கிறது? ஃபத்ஹா, ஃபத்ஹா வந்திருக்கிறது அலா என்று. அதே போன்று வ ஈயாக்கும், ஈயாக்கும் என்று சொல்லும் பொழுது பாருங்கள், அலிஃப் வந்து அதற்கு முன்னால் உள்ள யாவுக்கு ஃபத்ஹா வந்திருக்கிறது வ ஈயா. ஆகவே இப்படி வந்திருந்தால் தான், அதாவது அலிஃபுக்கு முன்னால் ஃபத்ஹா, அலிஃபுக்கு முன்னால் ஃபத்ஹா வந்திருந்தால் நாம் அதற்கு மத்துடைய அலிஃப் என்று சொல்வோம். அதே போல யாவை பொறுத்தவரையிலும் யாவுக்கு முன்னால் கஸ்ரா வந்திருக்க வேண்டும். வஃபி பாருங்கள், ஃபி என்று சொல்லும் பொழுது யாவுக்கு முன்னால் ஃபத்ஹா கஸ்ரா வந்திருக்கிறது, ஃபா வந்திருக்கிறது, அதற்கு கஸ்ரா வஃபி. அதே போன்று வகீல, வகீல என்று சொல்லும் பொழுது யாவுக்கு சுக்கூன் வந்து முன்னால் உள்ள எழுத்துக்கு காஃபுக்கு கஸ்ரா வந்திருக்கிறது, கமீசிஹி மீமுக்கு கஸ்ரா வந்திருக்கிறது. இப்படி இந்த எழுத்துக்கு தோதுவான, அதாவது அரபு இந்த வாவ் அலிஃப் யாவுக்கு தோதுவான ஹரகத்துக்கள் என்று சொல்வார்கள். தோதுவான ஹரகத்துக்கள் முன்னால் வாவுக்கு தோதுவானது தம்மா, அலிஃபுக்கு தோதுவானது ஃபத்ஹா, யாவுக்கு தோதுவானது கஸ்ரா, இவை வந்திருந்தால் நாம் இதனை மத்துடைய எழுத்துக்கள் என்று சொல்வோம். பாருங்கள், மேலே குறிப்பிட்டுள்ள முறைப்படி, அதாவது இந்த தோதுவான ஹரக்கத்துக்கள் வாரதை சொல்லப்பட்டிருக்கிறது. மேலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய முறைப்படி இந்த மூணு எழுத்துக்கள் வரும் பொழுது மத்துடைய எழுத்துக்கள் என அழைக்கப்படும். அதே போன்று லீனுடைய இரண்டு எழுத்துக்கள் அலிஃப் இல்லாமல் வாவும் யாவும். லீன், அதாவது ஏன் லீன் என்று சொல்ல, இலேசாக வெளியாகக்கூடியது. கவுலும் கவும் யவும். இங்கே வாவும் யாவும் வந்து அதற்கு முன்னால் தோதுவான எழுத்து வராமல், அலிஃபுக்கு நாம் சொன்ன ஃபத்ஹா இங்கே வாவுக்கும் யாவுக்கும் ஃபத்ஹா வந்திருக்கும். பாருங்கள், கவுலுன் என்று சொல்லும் பொழுது வாவு வந்து அதற்கு முன்னால் காஃபுக்கு ஃபத்ஹா, கவுமுன், வாவு வந்து அதற்கு முன் காஃபுக்கு ஃபத்ஹா வந்திருக்கிறது. யௌமுன் என்று சொல்லும் பொழுதும் அதே போன்று. இதனுடைய சட்டங்கள் இன்ஷா அல்லாஹ் எப்படி நீட்ட வேண்டும் அந்த விடயங்கள் பின்னால் வர இருக்கின்றன. யாவை பொறுத்தவரையில் பாருங்கள், குரைஷ், வஸ்ஸைஃப், வல்லைல், இப்படி அந்த யாவுக்கு சுக்கூன் வந்து முன்னால் ஃபத்ஹா வந்திருக்கிறது. யாவுக்கு சுக்கூன் வந்து முன்னால் கஸ்ரா வந்தால் மத்துடைய என்று சொல்லுவோம். வாவுக்கு சுக்கூன் வந்து முன்னால் தம்மா வந்தால் மத்துடைய வாவுன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த இரண்டுக்கு முன்னாலும் ஃபத்ஹா வந்திருந்தால் லீனுடைய எழுத்து என்று சொல்லுவோம். லீன் என்று சொல்லும் போது இலேசி என்ற அர்த்தத்தை கொண்டதாக இருக்கிறது. ஆகவே இவை அடிப்படையாக நாம் மத்துடைய சட்டத்தை படிப்பதற்கு முன்னால் முதலாவது மத்துடைய எழுத்துக்கள் என்ன என்று நாம் விளங்கி வைத்திருந்தால் தான் இரண்டு கேள்விகளுக்கு தெளிவான முறையில் பதில்கள் பதிவாகும். அதாவது எப்பொழுது நீட்ட வேண்டும், எவ்வளவு நீட்ட வேண்டும், எப்பொழுது எவ்வளவு, இந்த இரண்டுக்கும் பதில்களை இன்ஷா அல்லாஹு தாலா எதிர்வரக்கூடிய வாரங்களில் ஒவ்வொரு மத்துடைய வகைகளாக படிக்க இருக்கின்றோம். அதற்குரிய சந்தர்ப்பங்களை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். ஆகவே வல்ல இறைவன் அவனுடைய திருவேதத்தை அவனுக்கு பொருத்தமான முறையில் ஓதி அமல் செய்யக்கூடிய சிறந்த அடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.